ஆத்ம சக்தி அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த பதிவின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படக்கூடியதா இருக்குங்க. இந்த பதிவு ஒரு நல்லவர்கள் கையில் வந்து சென்றடையக்கூடிய வகையில் இறைவனோட அனுகிரகம் இருக்கு. இந்த பதிவானது மீன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய மாற்றங்கள் எப்படிப்பட்ட மாற்றங்களாக இருந்து எந்த மாதிரியான பலன்களை கொடுக்குது, கிரகங்கள் இப்பொழுது எந்த இடத்துல இருந்து எந்த அமைப்பில் உங்களுக்கு பலன் கொடுக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. சில விஷயங்களை நாம் பார்க்கும் பொழுது அந்த கிரகங்கள் சரியா எங்க இருக்குன்னு தெரிஞ்சு அது என்ன மாதிரியான அமைப்பு இருக்குன்னு தெரிஞ்சிட்டாலே நம்ம உஷாராயிடலாங்க. ஏன்னா சிலருக்கு அது புரியாது. குரு நல்லா இருக்குன்றவாங்க, ஆனால் அதுக்குள்ளேயும் சின்ன சின்னதாக வேறு விதமாக நமக்கு நடைபெறும் பொழுது குரு நல்லா இருக்குன்னு தானே சொன்னாங்க, ஆனால் நமக்கே இப்படி நடக்குதுன்ற ஒரு குழப்பம் ஏற்படும். கிரகமானது சரியான அமைப்பில் இருக்குதா இல்லையான்றதை விட அந்த கிரகத்துக்குள்ளேயும் எதா மாதிரியான அமைப்பு இருக்குன்னு நம்ம பார்க்கணும். இதெல்லாம் ஒரு எளிமையாக பார்த்துட்டோம்னு வச்சுக்கோங்க, நமக்கு எந்த வித பிரச்சனைகள் வந்தாலும் அதை எப்படி கையாளுவதுன்னு ஃபஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்குவோம். அது தெரிஞ்சுக்கிட்டாலே நம்ம அழகாக அதை வந்து டேக் ஓவர் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். சிலருக்கு இதெல்லாம் தெரியாது. குரு நல்லா இருக்கு சொல்லிட்டாங்க, செவ்வாய் நல்லா இருக்கு சொல்லிட்டாங்க, நம்ம இடம் வாங்கிடலாம் வீடு கட்டிடலான்ட்டு போயிட்டு அதில் இறங்கும் பொழுதுதான் சில பிரச்சனைகள் நம்மளை தேடி வரும். எல்லாம் நல்லா இருக்குன்னு தாங்க சொன்னாங்க, ஆனால் நமக்கு இப்படி ஆயிடுச்சு. எல்லாம் நல்லா இருந்தாலும் அதில் ஏதாவது ஒரு சின்ன மாற்றம் ஏற்பட்டுடுச்சுன்னா நமக்கு பிரச்சனை வருங்கிறது புரிதல் இருக்கணும். அதனால கரெக்டாக ஃபாலோ பண்ணி பார்த்தோம்னா கிரகங்கள் எதை மாதிரி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ அதை எளிமையாக உங்களுக்கு நான் சொல்கிறேன் பாருங்க. மீனராசியை பொறுத்தவரையிலும் உங்கள் ராசிநாதன் குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்தில் தாங்க இத்தனை நாள் இருந்தார். இப்போ குரு பகவான் நல்ல இடத்துல இருந்தாலும் உங்களுக்கு சரியான அமைப்பு ஏற்பட்டிருக்காது. ஏன்னா எல்லாமே கரெக்டாக இருக்க மாதிரி இருக்கும், ஆனால் ஒரு தடங்களோ காரிய நேரம் ஆகிறதோ கால சுமை ஆகிறதோ இல்லை வேலை சுமை ஆகிறதோ நமக்கு வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். எல்லாம் நல்லா இருக்குன்னு தாங்க சொன்னாங்க, ஆனால் தடைகள் ஆகுதுங்க. ஒரு வேளை ஏழரை சனியில் இருக்கிறதுனால அப்படி ஆகுதோ அப்படின்னு நீங்கள் நினச்சிக்குவீங்க. கிடையாதுங்க. ஒரு சில விஷயங்களை முடக்கி வைத்ததே குருவாகத்தாங்க இருக்குது. இவ்வளோ நாள் நாலாவது இடத்துல இருந்த குரு பார்த்தீங்கன்னா அப்படிதான் முடக்கி வைப்பார். எல்லாம் கரெக்டாக இருந்தாலும் ஏதாவது ஒரு சிலது நமக்கு சரியில்லாமல் போகும். அதெல்லாம் நடந்திருக்கும் மீனராசிக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அவர் அப்படியே மூன்றாவது இடத்திற்கு மாறும் பொழுது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. இனி எல்லா காரியங்களும் உங்களுக்கு சிறப்பாக நடக்கும். காரியம்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுவீங்க. இப்போ எல்லாமே தொட்டது துலங்கும். காரிய தடைகள் நீங்கிடுங்க. காரிய தடை இல்லைனாலே நம்ம எந்த காலத்தில் எப்படி இருந்தாலும் நம்மளோட வெற்றி வந்து முழு முயற்சியாக செய்யும் பொழுது நிறைய நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலையை உங்களுக்கு உங்கள் ராசிநாதன் கொடுக்குறார்.
அதே போல் தொழிலில் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க, நான் இப்போ கவனமாக இல்லைனாலும் பரவாயில்ல, அது பாட்டு போயிட்டுருக்கோம்னு நம்ம நினைக்கும் பொழுது தான் சின்ன மிஸ்டேக் ஏற்படுத்தும். அதனால தொழில் பொறுத்தவரையிலும் நம்ம கண்ணும் கருத்துமாக இருக்கணும். இப்போ ஏதாவது நீங்கள் உங்களுக்கு ஏதாவது தேவையில்லாத வேலைகளை செய்யும் பொழுது தொழில் நம்மை விட்டு போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. அதாவது மீனராசிக்கு இந்த ஒரு பாதிப்பு வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் தொழிலை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கணுங்க. சொந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் முக்கியமாக கவனமாக இருக்கணும். இல்லைங்க நான் ப்ரைவேட் கம்பெனியில் வேலை பார்க்குறேன், கவர்மெண்ட் ஜாப் தான் இருக்கேன், எனக்கு ஒன்றும் பயம் இல்லைன்னு நீங்கள் நினச்சாலும் அங்கே ஏதாவது சின்ன சின்ன சிக்கல்களோ பிரச்சனைகளோ உங்கள் பேரை தவறாக பயன்படுத்தக்கூடிய சில அசம்பாவிதமோ நடக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் எல்லாத்துலேயும் கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கணும், அலட்சியப்படுத்தக்கூடாது. அவ்வளோதான். நம்ம கொஞ்சம் புத்திசாலித்தனமாகவும் நல்லா யோசித்து செயல்படணும். அந்த இடத்துலலாம் ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருக்கணும். ஏன்னா தொழிலுங்கிறது நமக்கு ஒரு மூலதனம். அந்த மூலதனத்தை நாம் சரியாக இருந்தால்தான் மற்ற அத்தனையுமே சரியாக இருக்கும். அதனால் இப்போ என்ன பண்ணுறீங்க, சொந்த தொழில் செய்யக்கூடிய அனைத்து மீனராசிகளுமே பார்த்தீங்கன்னா யோசித்து செய்யுங்க. பேசும்பொழுது நிதானமாக பேசுங்க. பொருள் என்ன கொடுக்குறோம் என்ன வாங்குறோம்னு வரவு செலவு கணக்கெல்லாம் கரெக்டாக வச்சுக்கோங்க. சில நேரங்களில் அது உங்களுக்கு தேவையில்லாத சங்கடத்தை ஏற்படுத்தும். கணக்கு கரெக்டாக இல்லைன்னா பிரச்சனையை நீங்கள் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். எல்லாத்துலேயும் கணக்கு வழக்கு கௌரவமாக கரெக்டாக வச்சுக்கணும். படிக்கக்கூடிய பிள்ளைகளும் நல்லா படிப்பீங்க, இருந்தாலும் முழுமையாக ஆர்வத்தை அதில் வைக்கணுங்க. உங்களோட எண்ணத்தை ஃபுல்லாக படிப்பில் தான் வைக்கணும். இப்போ ஏழரை சனி இருக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் குருவோட அமைப்பும் அப்படி இருக்குது. ஞாபகம் இல்லாமல் போகிறது, சில விஷயங்கள் த தன்னாலவே வந்து இயற்கையாலவே சில விஷயங்கள் உங்களுக்கு புரியாமல் இருக்கும். என்னதான் பாடம் எடுத்தாலும் அது உங்களுக்கு புரியாத மாதிரியான சில எண்ணங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. மீனராசியை பொறுத்தவரையிலும் மீனராசிக்காரர்களின் பெற்றோர்கள் வந்து கொஞ்சம் குழந்தைங்களை கொஞ்சம் கவனமாக பாருங்கள். அவங்கள கொஞ்சம் ஊக்கப்படுத்துங்க, வேற ஒன்றும் வேணாம். அந்த ஊக்கத்தை கொடுத்தாலே அவங்களுக்கு நார்மலுக்கு வந்துடுவாங்க. ஏன்னா கொஞ்ச நாள்ல எல்லாமே மாறும்பொழுது கிரக பலன்கள் உங்களுக்கு நல்ல அமைப்பில் வந்துடும். கொஞ்சம் ஞாபக சக்தி ஏற்படுத்தி விடுங்க. சோம்பேறித்தனத்தை அவங்களுக்கு வளர்க்காம பாருங்க. ஏன்னா இப்போ கொஞ்சம் உடல்லாம் அப்படியே மச மசன்னு இருக்கா மாதிரி இருப்பாங்க, ஃபாஸ்ட்டாக எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. கொஞ்சம் தட்டி கொடுத்து கொஞ்சம் அவங்கள பாராட்டி கொண்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். மீனராசிக்கு இப்போ பாராட்டினீங்கன்னா செஞ்சுருவாங்க. மீனராசியை பொறுத்த வரைக்கும் அதான் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு கைத்தட்டல் ஒரு பாராட்டு இருந்தாலே போதும், எந்த கிரகம் எப்படி இல்லைனாலும் அவங்க சரியாக அமைச்சுக்குவாங்க. வெளிநாட்டுக்கு போகலாமான்னு கேட்குறீங்க, தாராளமாக வெளிநாட்டுக்கு போகலாங்க. அந்த ஏழரை சனியில் இருக்கிறவங்க முடிந்த வரையிலும் வீட்டில் இருந்து வேற எங்கேயாவது கிளம்பி வேலைக்கு போகிறது இல்லை ஊர் பயணங்கள் போகிறது அதெல்லாம் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு நல்லதுதாங்க. ஒரு இடம் மாறுதல் உங்களுக்கு மன ரீதியாக இருந்து வந்த சங்கடங்களை முதல்ல நீக்கும். அதனால நல்ல லாபம் கிடைக்கும்.
நல்ல பொருளாதார மாற்றம் ஏற்படும். இப்போல்லாம் வெளிநாட்டு பயணம் எனக்கு கிடைக்காது போல இருக்கே, நேரம் சரியானதான் கிடைக்கும் போல இருக்கே எல்லாம் ஒருத்தவங்க சொல்லுவாங்க. ஒரு சிலவங்க அப்படிலாம் கிடையாதுங்க. உங்களை வெளியே அனுப்பணும் தான் அவர் நினைப்பார். சனி பகவானை பொறுத்த வரையிலும் வெளியே டோட்டலாக ஒரு பிரிவை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். நீங்கள் வீட்லேயே இருக்கிறீங்க, நான் இந்த உள்ளூர்லேயே இருக்கிறேன்னா கூட உங்களை விட்டு மற்றவங்க பிரியக்கூடிய சூழ்நிலை நிச்சயமாக நடக்கும். உறவுகள் என்னதான் சேர்ந்து இப்போ இருக்கிற மாதிரி இருந்தாலும் சில நேரங்களில் அதையும் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். தனிமைப்படுற மாதிரி இருக்கும். அதுக்கு நீங்கள் இந்த வெளியூர் பயணம், வெளிநாட்டு பயணத்துக்கெல்லாம் போனீங்கன்னா, வேலை சம்மந்தப்பட்ட வேலைக்கு போனீங்கன்னா ரொம்ப விசேஷங்க. நிறைய நன்மைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் அதில் பண வரவு ஏற்படும். ஒரு அளவுக்கு உங்களுடைய மரியாதையும் அங்கீகாரமும் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. ஆனால் குரு உங்களுக்கு சப்போர்ட்டாக தான் இருக்காரு. சில பாதகங்கள் மட்டும் இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது, பார்த்துக்கோங்க. உங்கள் ராசிநாதன்றதுனால பெரிய பாதிப்புகள் இல்லைனாலும் சின்ன சின்னதாக ஒரு குடைச்சல் கொடுக்குற மாதிரி இருக்கிறதே நமக்கு ப்ரெஷர் ஆகும். இதெல்லாம் நடக்கும், பார்த்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதே போல் சூரியன் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். தொழில் வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்குறார். உறவுகளிடையே இருந்து வந்த கவலைகள் கஷ்டங்கள்லாம் நீங்குங்க. எல்லார்கிட்டையும் உங்களை வந்து தப்பாக பேசியிருப்பாங்க எல்லாரும். அதனால உங்களுக்கு எல்லார்கிட்டையும் ஒரு கவலை இருந்திருக்கும். எல்லாரும் நம்மளை புரிஞ்சுக்கவே இல்லையே, நம்ம என்ன பண்ணாலும் நம்மளை தப்பாக பேசுகிறாங்களே, நம்ம நல்லா தானே நினச்சோன்ற அளவுக்கு உங்கள் மனசு வந்து ரொம்ப சங்கடப்பட்டிருக்கும். ஆனால் அதை எல்லாமே புரிந்து கொள்ளக்கூடிய காலத்தை உங்களுக்கு இப்போ வந்து சூரியன் கொடுக்குறார். உங்களுக்குரிய மரியாதை கிடைக்குங்க. நீங்கள் என்ன செய்தாலும் அதற்கு சரியான பலன் கிடைக்கக்கூடிய சூழ்நிலையை உங்களுக்கு சூரிய பகவான் கொடுக்குறார். இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு அமைப்பு தாங்க. சூரியன் சரியாக இருந்தாலே பல இடங்கள்ல பிரச்சனைகள் தீந்துரும். உங்களை இனிமே யாரும் தவறாக பேச விட மாட்டார். தேவையில்லாமல் தவறாக யாரும் பேச மாட்டாங்க. உங்களை ஒரு பொறாமையில பேசுனவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அது மீன ராசியை பார்த்து பொறாமைப்படாதவங்க யாருமே இருக்க முடியாது. அந்த அளவிற்கு இவங்களுடைய வளர்ச்சி எல்லாம் தேஜஸ் எல்லாம் அவ்வளோ அழகாக இருந்திருக்கும். அந்த பொறாமையாலேயே பல பேர் இன்னமும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறீங்க. இருந்தாலும் பரவாயில்லைங்க, சரியாயிடும். இந்த காலம் கொஞ்சம் கனியும் பொழுது எல்லாம் சரியாயிடும். தூக்கி போட்டு போயிட்டே இருங்க. மனசுல எதுவும் எடுத்துக்காதீங்க. காலம் உங்களுக்கு கனிவானதாக மாற்றி கொடுக்க சூரிய பகவான் இருக்கிறார். குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க, சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. கூடிய விரைவில் எல்லா பிரச்சனையும் பனி போல விளங்கிடும். சுக்கிரன் உங்களுக்கு நல்ல ஏற்பாடு செய்கிறாருங்க. பண வரவை கொடுக்குறாருங்க முதல்ல. ஏன்னா இப்போ சனி பகவான் வந்து விரயச்சனியா இருக்கிறதுல இருந்து ஜென்ம சனியா மாறின பிறகு கொஞ்சம் உங்களுக்கு பொருளாதாரத்துல சிக்கல் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. இப்ப சுக்கிரன் சரியான அமைப்புக்கு வரும் பொழுது பொருளாதாரம் மேலோங்கி இருக்குங்க. பொருளாதார வளர்ச்சி சிறப்பா இருக்கும். ஏன்னா பண வரவு இருந்தால் தானே நம்ம விரயம் பண்ண முடியும், கூட முடியும். செலவு பண்றதுக்கு எங்க போறது? பணம் இல்லைன்னா எதுவும் பண்ண மாட்டோம். அதனால வரவை கொடுக்குறாரு. ஒரு கிரகம் வரவை கொடுத்துச்சுன்னா ஒரு கிரகம் செலவை கொடுக்கும். அதுதான் இப்போ உங்களுக்கு சுக்கிரன் நல்ல அமைப்புல தான் இருக்காரு. பொருளாதாரம் இருக்கு. அதை எதை மாதிரியான செலவுகள் ஆகுங்கிறது அவங்க அவங்களுடைய இயல்பு வாழ்க்கையை பொறுத்து.
அவங்கவுங்க எப்படிப்பட்ட ஒரு அமைப்பில் இருக்கிறீங்கன்னு பொறுத்து செலவு. சிலருக்கு சுப விரய செலவாக ஆகக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது, நல்ல செலவாக இருக்கும். ஒரு சிலருக்கு இந்த மருத்துவ செலவோ அல்லது வந்து ஏதாவது தேவையில்லாத செலவு அதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது தப்பு கிடையாது. எப்படியா இருந்தாலும் அது ஒரு ஒரு பைசாவும் சம்பாதிக்கிறதுக்கு நம்ம கஷ்டப்பட்டிருக்கோம்னு தெரியும். அதனால பொறுப்பாக தான் இருப்பீங்க. மீனராசியை பொறுத்த வரைக்கும் பொறுப்பாக இருக்கக்கூடிய ஆட்கள் தான். அதனால அதை பற்றி பெருசாக நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சந்திர பகவான் கொஞ்சம் உங்களுக்கு மனக்குழப்பத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்காருங்க. மனசுக்குள்ள எதையாவது திடீர்னு நல்லா இருக்க மாதிரி இருக்கும், திடீர்னு ஒரு பிரச்சனை தோணிடும், மனசு கொஞ்சம் கவலைப்படும். ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் சங்கடங்களை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையை சந்திரன் கொடுத்துட்டு இருக்காருங்க. இருந்தாலும் அதுக்கெல்லாம் கொஞ்சம் இடம் கொடுக்காதீங்க. ஆனால் வேற வழி இல்லை, அதையும் நம்ம அனுபவிச்சு வெளியே வர வேண்டிய சூழ்நிலையில தான் இருக்கோங்கிறத புரிஞ்சுக்கிட்டு வந்துருங்க. வேற ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்பப்ப மனசுக்குள்ள ஏதாவது தேவையில்லாத சங்கடங்கள் இல்லை மனசுக்குள்ள ஏதாவது பழைய நினைவுகள் அப்படி வரக்கூடிய அமைப்பை சந்திரன் கொடுக்குறாரு. அதுவும் சந்திராஷ்டமத்தண்ணி கொஞ்சம் கவனமா இருங்க. அன்றைய தினம் இறைவனை வணங்கிட்டு எந்த வேலையா இருந்தாலும் தொடங்காது. டெய்லி செய்யற வேலையா இருந்தாலும் ஆனால் புது முயற்சிகள் எதுவுமே பண்ணாதீங்க. அன்றைய தினத்துல நல்ல விசேஷங்கள் செய்யாதீங்க, புது முயற்சிகள் எதுவும் பண்ணாதீங்க. அன்றைய தினம் கொஞ்சம் நிதானமா விட்டுட்டு அடுத்த அப்புறம் வரக்கூடிய சுப தினங்கள்ல செய்யுங்க, உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் இருக்கும். அன்றைய தினங்கள் நீங்க செஞ்சிட்டீங்க, தெரியாம அந்த நாள்லாம் வச்சுட்டீங்க அப்படின்னும் பொழுது காரியங்கள் தடை ஏற்பட்டுருங்க. அவரால் உங்களுக்கு பெரிய வந்து சங்கடங்கள்லாம் வந்துடும். சந்திரன் சரியில்லாத பொழுது சந்திர ஆஷ்டமம் ஆகும் பொழுது இன்னும் வேதனை. அதனால முடிந்த வரையிலும் கொஞ்சம் அந்த கால நேரத்தெல்லாம் பார்த்து வைங்க. சில விஷயங்களை சந்திராஷ்டமத்தினி பேசாதீங்க, பேச்சுவார்த்தை கூட வச்சுக்காதீங்க. அன்றைய தினம் வந்து இயல்பாக எந்த வேலையை எப்படி செய்வீங்களோ அந்த வேலையை மட்டும் செய்யுங்க. புது முயற்சிகளை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. சந்திரன் அப்படி இருக்கும் பொழுது மனசுக்குள்ள கொஞ்சம் வேதனையை கொடுத்துட்டு இருக்க மாதிரி இருக்கு. நிறைய உடற்பயிற்சி பண்ணுங்க. எந்த கோவில்களுக்கு வேணாலும் போங்க. இந்த கோவிலுக்கு அந்த கோவிலுக்கு இல்லை, பக்கத்துல ஏதாவது கோயிலுக்கு போகணும்னு தோணுதா, மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கா, உடனடியாக ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்துருங்க. அடுத்த நிமிஷம் உங்க மனசு ரிலாக்ஸ் ஆகிடும். அதற்கான வழிவகையும் கிடைக்கும். அந்த பிரச்சனைக்கு தெளிவும் கிடைக்கும். இல்லை அந்த பிரச்சனையை விட்டு நீங்க வெளியவும் வந்துருவீங்க. இதுதாங்க நல்ல ஒரு அமைப்பான உங்களுக்கு புரிதலோடு சொல்ல வேண்டிய விஷயம். பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு போயிடுங்க. அது எந்த கோவிலாக இருந்தாலும் போயிட்டு வந்துருங்க. சனி பகவான் இப்போ உங்களுக்கு ஜென்ம சனியாக இருந்து வக்கர பெயர்ச்சியில இருக்கிறதுனால பெரிய பிரச்சனை ஏதாவது வருமோன்னு பயப்படாதீங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கடந்துட்டீங்க. நிறைய கஷ்டத்தை கடந்தாச்சு, நிறைய பிரச்சனையை கடந்தாச்சு. அதோட கொஞ்சம் கொஞ்சம் அந்த பாதிப்புகள் தான் இப்போ உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கு. இருந்தாலும் முன்னெச்சரிக்கையோடு இருக்கும் பொழுது நம்ம கொஞ்சம் தப்பிச்சுக்கலாம். ஏன்னா இன்னும் ஜென்ம சனியில இருந்து பாதச்சனிக்கு வந்து அவர் முழுமையாக வெளிவர இன்னும் கொஞ்சம் காலம் இருக்குது இல்லையா? அதனால அந்த காலத்துல நாம கொஞ்சம் அவசரப்படாம நிதானமா இருக்கிறது நல்லது. அதெல்லாம் நடக்குது. நேரம் இப்படி இருக்குதுன்னாலே நமக்கு சில மன உளைச்சல் வரலாம், டென்ஷன் வரலாம், திடீர்னு கோபம் வரும். ஏன் கோவப்படுறோன்ற அர்த்தம் இல்லாத கோவம்லாம் வரும். அது சாதாரண விஷயம் கூட நமக்கு அது பெருசாக தெரியலாம். நம்மள சாதாரணமாக விளையாட்டாக கூட பேசின விஷயங்கள் பெருசாக எடுத்துக்குவோம். அதனால அதெல்லாம் செஞ்சுக்காதீங்க.
எல்லாம் சனி பகவான் அப்படிதான் இருப்பார். கொஞ்சம் உங்களை வந்து ஒரு மன உளைச்சலோடு மன பதட்டத்தோடு வச்சிருக்கக்கூடிய சூழ்நிலையா இருக்குது. கவலைப்படாதீங்க, அது பெரிய பாதிப்புகள் கிடையாது. ஏன்னா மன கஷ்டன்றது ஒரு பிரச்சனை கிடையாதுங்க, அதை கொஞ்சம் நம்மளே சரி பண்ணிக்கலாம். இந்த பண கஷ்டமும் உடல் ரீதியான பிரச்சனைகள் வந்தால் மட்டும்தாங்க நம்ம ரொம்ப மனசும் சேர்ந்து இன்னும் பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும். அதனால மனசு சரியில்லைன்னு யாரும் அவஸ்தைப்படாதீங்க. மனசு சரியில்லையா இருக்கவே இருக்கு. நமக்கு மருத்துவர்னா யாரு? கோவில் தான், தெய்வங்கள் தான். மனசு சரியில்லையா போய் கோயிலில் விழுந்துருங்க, எல்லாம் சரியா போயிடும். நமக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. மனசு அன்னைக்கே ரிலாக்ஸ் ஆகிடும், சந்தோஷப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். ஆஞ்சநேயர் வழிபாடு இன்னும் உங்களுக்கு சிறப்பு கொடுக்குதுங்க. விநாயகர் வழிபாடு இன்னும் உங்களுக்கு சிறப்பு. குலதெய்வ வழிபாடு, அம்மன் வழிபாடு, இது எல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குது. மீனராசியை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியங்கள் எல்லாம் சரியா நடக்கும். ஆனால் கொஞ்சம் தடைகளோ காலதாமதமோ வேலை பளுவோ பொருளாதார ரீதியாக சில சிக்கல்களோ தான் இருக்கும். ஆனால் காரியம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும், அது உறுதிதான். செய்யும் செயல்கள் எல்லாம் உங்களுக்கு சரியாக தான் இருக்கும். கொஞ்சம் இது மாதிரி அம அலைச்சல் இருக்கும் பொழுது கொஞ்சம் நாம நிதானத்தை கடைபிடிச்சிக்கிறது நல்லது. அதே போல் பண விஷயத்தில் மிக மிக கவனமாக இருக்கணுங்க. அது குடுக்கல் வாங்கல் விஷயம், ஏற்கனவே கொடுத்த இடத்துல இருந்து வாங்குறது கூட கொஞ்சம் நிதானமாக முயற்சி பண்ணி வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க. கொஞ்சம் அவசரப்பட்டுறாதீங்க. ஏன்னா இப்போ கோர்ட்டு கேஸுன்னு போய் அலையிறதோ இல்லை தேவையில்லாத பஞ்சாயத்து பேசுகிறதோ அதெல்லாம் செய்யாதீங்க. நேரடியாகவே கேட்டு பேசி கொஞ்சம் அனுசரித்து அப்படி வாங்கிக்கிட்டு வந்துடுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதெல்லாம் சரியாயிடும். இவங்களெல்லாம் நீங்கள் கூட வைக்கும் பொழுது அது பெரிய சிக்கலாக மாறுவதற்கான காலமாக மாறிடும். அதனால இந்த இடத்துல கொஞ்சம் நீங்கள் புத்திசாலித்தனமாக யோசிங்க. யோசித்து செயல்பட்டீங்கன்னா அந்த பிரச்சனைலாம் காணாம போயிடும். பண வரவு இருக்குதானா, அதனால் இதுக்கு மேலே குடுக்கல் வாங்கல் விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க. பாதச்சனி முடியும் வரையிலுமே நீங்கள் பொருளாதார விஷயத்துல ரொம்ப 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 சிக்கனமாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டிய கட்டாயத்துல தாங்க இருக்கிறீங்க. அதே போல் பேசும் பொழுது என்ன பேசுகிறோன்றதை தெரிஞ்சுக்கிட்டு என்ன அர்த்தத்தில் பேசுகிறோன்றதை தெளிவோடு பேசுங்க. நீங்கள் சாதாரணமாக பேசுகிற விஷயமும் பெருசாகக்கூடாது, அவங்க சாதாரணமாக பேசுகிற விஷயமும் உங்களுக்கு பெருசாகாமல் புரிதலோடு கரெக்டாக அந்த இடத்த நீங்கள் கடந்துட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. ஏன்னா வாயிலிருந்து டக்குன்னு ஏதாவது வார்த்தைகள் வந்துடும், அதெல்லாம் மனசங்கடத்தை ஏற்படுத்தும், உங்களுக்கே அது கஷ்டத்தை கொடுக்கும். நம்ம இப்படி சொல்லிட்டோமேன்னு நீங்களே வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா பெரும்பாலும் மீனராசிக்காரர்கள் யாருடைய மனதையும் புண்படுத்த மாட்டாங்க. எல்லா இடத்துலையும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறவங்க யாருன்னு பார்த்தா மீனராசியாக தான் இருக்கும். ரொம்ப பொறுமையாக இருப்பாங்க. அந்த பொறுமை தான் சில நேரம் கோவையாக கோபமாகவும் மாறும். ஏன்னா எவ்வளோக்கு எவ்வளோ பொறுமையாக இருக்காங்களோ அப்புறம் கோபம். அந்த சாது மிரண்டால் காடு கொள்ளாதுன்ற மாதிரி இவங்க விஷயத்தில் அது உண்மையாக இருக்குங்க. ரொம்ப பொறுமை, நிதானம், அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க, விட்டு கொடுப்பாங்க, எல்லாத்தையும் ஏற்றுக்குவாங்க. ஆனால் அதே திருப்பி அவங்க அடிக்க ஆரம்பித்தா அவ்வளோ கோவம் வந்துடும் உங்களுக்கு. அதனால் கொஞ்சம் நீங்கள் கட்டுப்படுத்திக்கோங்க. சில விஷயங்கள் நம்மளுக்கானது இல்லைன்னு நினச்சிக்கோங்க, அதுதான் நல்லது.
ஏன்னா அதில் தான் உங்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனை வந்துடும். ஏன்னா இப்போ வந்து ஜென்ம சனியில் இருக்கும் பொழுது ஏதாவது தேவையில்லாத உடலுக்கு பிரச்சனை வருதுன்னா அது அப்படியே வளர்ந்துக்கிட்டே இருக்கும். முடிந்த வரையிலும் அந்த மாதிரி எண்ணங்களை வளர்த்துக்காதீங்க. உடம்ப கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க, அலட்சியப்படுத்தாதீங்க. அதனால் பேசும்பொழுது நிதானமாக பேசுங்க. எல்லா இடத்துலையும் பொறுமை, நிதானம், பண பண விஷயத்தில் ரொம்ப கவனம், உஷாராக இருந்துட்டீங்கன்னா இந்த காலம் உங்களுக்கு நல்ல காலம் தாங்க. ஏழரை சனிலையும் உங்களுக்கு எந்த பெரிய பாதிப்புகள் ஏற்படாது, நிச்சயமாக ஏற்படாதுங்க. ஏன்னா மற்ற கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய சூழ்நிலையில தான் இருக்குது. அதனால இனி வரக்கூடிய காலங்கள் இறைவன் அருளால் அனைத்தும் நன்மையாகவே நடக்கக்கூடிய காலமாக இருக்குதுங்க. எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.